ஷண்மு, ஐயோ நல்லா கடந்து தூங்கிட்டு இருக்கா போலயே. சரி ஓகே, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம ஆஃபீஸ்க்கு கிளம்பிட வேண்டியதுதான். அப்புறமா அவ எஞ்சிக்கட்டும்.
எவ்வளோ திமிரு இருக்கும் இவளுக்கு, இன்னும் கிடந்து தூங்கிட்டு இருக்கா. ஏய் ஏய் இந்தாடி, ஏய் வீட்டில் யார் சமையல் வேலையை பார்க்குறதா? ஏய் உன்னதாண்டி, ஏய் எழுந்துருங்கல்ல. ஏய் இப்போ நீ எழுந்திருக்கல, தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊற்றிடுவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கு மரியாதை எழுந்துரு சொல்லிட்டேன். அடியே அத்தை. ஏண்டி வீட்டுக்கு வந்தல, சீக்கிரமா உனக்கு எழுந்திருக்க தெரியாது? நீ வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர இருந்த வேலைக்காரியை நிப்பாட்டியாச்சு. சமையல் வேலைலாம் யாருடி பார்க்கறது? ஒழுங்கு மரியாதையை எஞ்சி சமையல் வேலையை பாரு. என்ன உனக்கு தூக்க வேண்டி கிடக்கு? டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுதா இல்லையா உனக்கு? அத்தை ஒரு 5 நிமிஷம் அத்தை, டக்குன்னு எழுந்தது ஒரு மாதிரி கிறக்குற மாதிரி இருக்கு. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா சமையல் வேலையை பார்க்கணே. ஓஹோ, மகாராணிக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வேற கேக்குதா? என்ன வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோன்ட்டு ரொம்ப திமிர்ல அலையிறியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கு, அதனால தான் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துன்னா சரியாக வந்துடும் அத்தை. அப்புறமா வந்து சமையல் வேலையை பார்த்து தந்துடுறேன். ஓஹோ, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா? இந்த வீட்டில் நான் தான் உனக்கு மாமியார், நான் சொல்கிறத தாண்டி நீ கேட்கணும், நீ சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும்? அதுக்கு இல்லை அத்தை, டக்குன்னு எழுந்தா கீழே விழுந்துருவணுன்ட்டு பயமாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். அடடே என்ன ஒரு நடிப்பு! ஆஸ்கார் அவார்டு தான் கொடுக்கணும் உங்கள் நடிப்புக்கெல்லாம். எப்படியோ பாலாவை மைக்கு இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் வந்துட்டேன். என்னதான் சொன்னியோ தெரியல, அவனும் உன் பேச்ச கட்டத்தில் நிற்கிறான், என்ன ஒரு துளி கூட மதிக்க மாட்டேங்கிறான். என்னடி சொன்ன அவன்கிட்ட? நான் என்னத்தை சொன்னேன்? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் பண்ணது தான் அவருக்கு பிடிக்கல, அதனால தான் அவர் அப்படி பண்ணாரு. அட நீ என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வருவியா? அதுவும் எனக்கு தெரியாம என் வீட்டில் வந்து நீ ஜாலியாக இருப்பியா? நான் உன்னை விட்டு வைக்கணுமோ? எனக்கும் பாலாக்கும் ரொம்ப பிடிச்சி போய் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். யாருக்கும் யாரையும் பிடிக்காமலாம் கல்யாணம் பண்ணலை. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் அப்படி நினைக்கிறீங்க? என்ன உங்கள் மருமகளை பாருங்க அத்தை. இதுவரை நமக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை வந்துடுச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. இனி நம்ம ஒரு நல்ல உறவாக இருப்போமே. இங்கே பாரு, இந்த வீட்டுக்கு ரேஷ்மா தான் மருமக. நீ மருமகங்கிற வார்த்தையே அழிச்சிருவோம் அகராதியிலேருந்து. தேவையில்லாமல் இந்த மாதிரி ஆசையை மனசில் வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளோதான் வார்னிங் கொடுக்குறேன் சொல்லிட்டேன். அதை எப்படி நீங்கள் சொல்லலாம் ரேஷ்மா தான் மருமகன்ட்டு? நானும் பாலாவும் கல்யாணம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ரேஷ்மாவை நீங்கள் எப்படி மருமகளாக கொண்டு வர முடியும்? உங்களால் எப்படி முடியும்? இங்கே பாரு, நான் நினச்சேன்னு வச்சுக்கோ, முடியாதுங்கிற எதுவுமே கிடையாது. என்னெல்லாம் நினைக்கிறேனோ அத்தனையும் நான் நடத்தி காட்டுவேன். அப்போ முடிஞ்சா பண்ணுங்க அத்தை. நீ உங்களுக்கு இவ்வளோ திமிரு இருக்கையில நான் என்ன பண்ண முடியும்?
என்ன ஆச்சுமா இங்க ஏன் காலையில இவ்வளோ சண்டை?
எல்லாம் இவளுக்கு நீ கொடுக்குற இடம் தான்டா. காலையில சீக்கிரமா எழுந்துருன்னு சொன்னா எழுந்திருக்க மாட்டேங்க. டைம் என்ன ஆகுதுன்னு பாரு. சமையல் வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு யாரும் கிடையாது. இவ தானே வந்து பார்க்கணும். ஒரு வேலையும் பார்க்காம இருந்தோம்னா எல்லாரும் இன்னைக்கு பட்டினை தான் கிடக்கணும்.
அதான் சமையல் வேலைக்கு ஆள் வரதானே செய்வாங்க, அப்புறம் ஏன் சண்முகம் எழுப்புறீங்க?
ஆளெல்லாம் எப்பவோ நிப்பாட்டியாச்சு. இவ தண்டத்துக்கு தானே வீட்டில் இருக்கா. சும்மா இருந்தவ சமையல் வேலையை பார்க்க வேண்டியன. எதுக்கு தேவையில்லாம அவங்களுக்கும் சம்பளத்தை கொடுத்து வைக்கணும்? அதான் ஆளெல்லாம் நிப்பாட்டியாச்சு. இனி இவ தான் இந்த வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்க்கணும். இப்போ எழுந்து சமையல் வேலை எல்லாத்தையும் முடிக்க சொல்ல அவளை.
என்னம்மா பேசுறீங்க? சண்முகம் இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை எல்லா வேலையும் பார்க்க சொல்லுங்கன்னா அவளுக்கு என்ன தெரியும்?
ஏண்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தெரிஞ்சுது, வீட்டை விட்டு போய் இருக்க தெரிஞ்சுது, இதெல்லாம் தெரிஞ்சவளுக்கு சமையல் வேலை தெரியாதா?
என்னம்மா இது இப்படி தப்பா பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு கோவத்துல நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க தான் அதெல்லாம் மறந்துட்டோம்ல. ஏன் தேவையில்லாம மறுபடியும் அந்த பிரச்சனையை இழுத்துட்டு இருக்கீங்க? சண்முகம் உங்க மருமகளா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அவளை பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவ தலையில கட்ட மாட்டீங்க.
இங்க பாரு பாலா, நீ ஓவரா இவளுக்கு இடம் கொடுக்குற பார்த்துக்கோ. இதான் உனக்கு வார்னிங் சொல்லிட்டேன். இவளுக்கு இப்படியே நீ இடம் கொடுத்துட்டு இருந்த இவன் என்ன பண்ணுவான்ட்டு எனக்கு நல்லா தெரியும். அப்ப இருக்கும் உனக்கு.
அவ என்ன பண்ண போறா? அப்படியெல்லாம் அவ ஒன்றும் கொடுமைக்காரெல்லாம் கிடையாது.
அவ கொடுமைக்காரி கிடையாதுன்னா அப்போ நான் கொடுமைக்காரியா உனக்கு?
எதுக்குமா தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
நீ சொல்றது அப்படிதானடா இருக்கு. என்னவோ அவன் என்னை கையை நீட்டி அடிச்சிட்டான், நான் ஒரு பொய் சொல்லிட்டேன். அதை வச்சுக்கிட்டு தானே நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் நான் அந்த வீட்டில் இருக்கிறதே பெரிய தொந்தரவா இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நான் பேசாமல் எங்கேயாச்சும் போயிடலாம்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு. இங்கே இருந்து டார்ச்சர் அனுபவிக்கிறதுக்கு எங்கேயாச்சும் போய் நிம்மதியாக இருக்கிறதே மேலு.
இப்ப என்ன, சண்மு எஞ்சி சமையல் பண்ணணும் அவ்வளவுதானே? அவ சமையல் பண்ணுவா, நீங்க போங்க. ஏன் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? சண்மு போய் சமையலை பண்ணு.
பாலா, எனக்கு சமையல் வேலையெல்லாம் ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு தான் தெரிய தானே செய்யும். எனக்கு டீ போட மட்டும்தான் தெரியும். வேணா அந்த வேலையை வேணா பார்க்குறேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது. இவ்வளோ நாள் வேலைக்காரி தானே வந்து சமையல் பண்ணிட்டு இருந்தா, அதென்ன திடீர்னு நான் தான் சமையல் பண்ணணும்னு சொல்கிறாங்க? இது ஒன்றும் எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி தெரியல பாலா. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க?
என்ன இது, வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனையா இருக்குப்பா. ஏன் தான் ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களோ தெரியல. ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து இருந்தா என்ன? ஒரு மனுஷனுக்கு நிம்மதியே இல்லை. ஆபீஸ் கிளம்பணும்னு நினைச்சா அது கூட முடியாது போல. என்னதான் சேர்ந்தீங்களோ தெரியல.
என்ன பாலா நீங்கள் ஏன் மேலே கோவப்படுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு சமையல் தெரியாதுன்னு தானே சொன்னேன். சமையல் தெரிஞ்சால் நானே போய் பண்ண போகிறேன். உங்கள் அம்மாவுக்கு தான் சமையல் நல்லா தெரிய தானே செய்யும். அவங்களே பண்ண சொல்லிடுங்க, அவ்வளோதானே.
என்ன பேசுற நீ? அவங்க ஒன்ன பண்ண சொல்றாங்க, நீ அவங்கள பண்ண சொல்ற. உங்க ரெண்டு பேருக்கும் இடையில நான் மாட்டிட்டு முழிக்கிறதுக்கா?
அதுக்கு இல்லை பாலா, அவங்க தானே சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேன்.
இனிமே பண்ணுங்கப்பா, பெரிய தலைவலியா இருக்கு. அம்மா கொஞ்சம் சமையல் இன்னைக்கு மட்டும் நீங்க பண்ணுங்க. நீ கிட்டத்துலயே நின்று பாரு எப்படி பண்றாங்கன்ட்டு. அதை வச்சே நாளைக்கு சமையல் பண்ணு.
இன்னைக்கு வைக்கிற காய்கறியாக நாளைக்கு வைக்க போகிறாங்க, அதை பார்த்து அப்படியே படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதம் டைம் வேணும். நான் வேணால் யூடியூப்பில் கற்றுக்கிடுறேன். அப்புறம் வேணால் எனக்கு சமையல் கட்டை எழுதி தர சொல்லுங்கள், நான் போய் நின்று சமையல் பண்ணிக்கிடுறேன். இப்போல்லாம் என்னால் முடியாது.
என்ன சண்மு இது, நீயும் அடம் பண்ணிட்டு இருக்க?
பின்ன என்ன பாலா, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டே இருப்பாங்களா? நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கணுமோ? நான் என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா? எல்லா வேலையும் நானே தூக்கி போட்டு செய்கிறதுக்கு? அதான் வேலைக்காரின்ட்டு ஒருத்தவங்க இருக்க தானே செஞ்சாங்க. எதுக்கு அவங்கள நிப்பாட்டணும்? இவங்க என்ன அவங்க காசை எடுத்து வீசுறாங்க? எல்லாம் நீ சம்பாதிக்கிற காசு தானே. டேய் பாலா, பாத்தியாடா, இதுவரை உங்க அப்பா சம்பாதிக்கிற காசுல என்னைக்காச்சும் இந்த பேச்சு வந்திருக்கா? இவளை பாத்தியில வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உன்னை எப்படி தூண்டி விடுறான்ட்டு. நான் நிக்கிறேன், அந்த பயம் கூட இல்லாம உன்னை தூண்டி விடுறா.
இதே நான் இல்லாம இருந்திருந்தா அப்ப எப்படி தூண்டி விடுவா? இங்க பாரு பாலா, இந்த தூண்டி விடுற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. அதெல்லாம் அவங்களுக்கு தான். நீ வர்றதுக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? சரி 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 விடுங்க. சமையல் வேலை தானே, நானே பார்த்துக்கிடுறேன். விடுங்க விடுங்க. பாலா, நீ கொஞ்சம் வாயேன், உனக்கு பிரெட்ல ஏதாவது முக்கி தர்றேன், நீ வந்து சாப்பிடு வா. பாத்தியில எப்படி நடிக்கிறாங்கன்ட்டு. இதான் உன் சித்தியோட குணம், புரிஞ்சு வச்சுக்கோ. ஆமா ஆமா, இவளுக்கு அப்படியே தங்கம் போல குணம். அதான் என்ன வந்து உரசி பார்க்கணும்னு நினைக்கிறா போல. டேய் பாலா, நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ. இவ தாண்டா உனக்கு இருக்கிறதுலே ஒஸ்டான ஒய்ஃபு.
அம்மா, இப்போ சமையல் பண்றது பிரச்சனையா, என் ஒய்ஃப் யாருங்கிற தீர்மானிக்கிறது பிரச்சனையா?
பின்ன அவ எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லி சொல்லி தர்றா, தேவையில்லாததெல்லாம். அதான் அப்படி சொன்னேன்.
விடுங்கம்மா, போய் சமையல் வேலையை பாருங்க. எனக்கு சாப்பாடே வேணாம், நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிடுறேன். ஐயோ, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம் போல. வந்தாலே சண்டை தான் வருது போல.
ஏண்டி என்ன வாய்ஸ் எல்லாம் ரொம்ப கூடுது என்கிட்ட? இங்க பாருங்க, நீங்க இந்த வீட்டில் இருக்கதே நான் போட்ட பிச்சை தான், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யாருக்கு யாரடி பிச்சை போடுறது? இங்க பாரு, எண்ணி 10 நாளைக்குள்ள இந்த வீட்டை விட்டு உன்னை திருப்பியும் நான் துரத்தல, என் பேரை மாத்திக்கிடுறேன். <laughs> அது சரி, முடிஞ்ச ஒரு நல்ல பேரை செலக்ட் பண்ணி வைங்க பார்ப்போம். ச்சே, திமிர் பிடிச்சவ என்கிட்ட எப்படி நடந்துக்கிடுறியா நீ? இங்க பாரு, ரேஷ்மா தான் அந்த வீட்டோட மருமக. இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் ஆட்டம்லாம். உன் ஆட்டத்தை உடக்கி உன் வீட்டுக்கே உன்னை அனுப்பலை, என் பேர் இருக்காது பார்த்துக்கோ. அதான் சொல்லிட்டீங்களே, போய் மாத்துறதுக்கு உண்டான வேலையை பாருங்க போங்க. திமிரு பாரு, எவ்வளோ திமிரா பேசுறான்ட்டு. அந்த சமையல் வேலையை பாருடி. அதையும் நீங்களே பார்த்துக்கோங்க. நான் எதுக்கு? நான் தான் உங்கள் மருமக இல்லையே, வேற எதுக்கு சமையல் வேலை மட்டும் ஏன் தலையில? அப்போ நீ இப்போ எஞ்சி வந்து சமையல் வேலையை பார்க்க மாட்டேன் அப்படித்தானே? நெவர். ஆ? ஓ, இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதுல்ல, முடியாதுன்னு சொன்னங்க. என்னடி நாலு எழுத்து படிச்சுட்டேன்னு திமிரு உனக்கு? அதை படிக்காம தானே நீங்கள் இப்படி கூமுட்டையா இருக்கீங்க. யாரை பார்த்துடி கூமுட்டேன்ன உன்ன? இங்கே பாருங்க, இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுறான்னு நான் கிடையாது. போய் நீங்கள் உங்கள் சமையல் வேலையை பார்க்கணும்னா போய் பாருங்க, தயவு செஞ்சு போங்க. ச்சே, இவளையெல்லாம் பேச்சில் கவுக்க முடியாது, செயலில் தான் காட்டணும். கூடிய சீக்கிரத்தில் இவளை வீட்டை விட்டே துரத்தலை அப்புறம் இருக்கு.